இனி கால் வலி, முட்டி வலி, குதிகால் வலின்னு அடிக்கடி மருந்து மாத்திரை எதுவும் தேடி போக வேண்டாம். இதை மட்டும் செஞ்சு பாருங்கள். அது என்னென்னு வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வயசானவங்க மட்டும் இல்லைங்க, இப்போல்லாம் சின்ன வயசுலேயே இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துடுது. அப்படிப்பட்ட பிரச்சனையில் ஒன்று தாங்க இந்த மாதிரி முட்டி வலி. சில பேரால் அதிகமாக படிக்கட்டு ஏற முடியாது, உக்காந்துட்டு எந்திரிக்கும் போது சடனாக நடக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும். அப்படிப்பட்ட பலதரப்பட்ட பிரச்சனைகளுக்கும் நீங்கள் இதை மட்டும் செய்யுங்க. இதனால உங்கள் முட்டி நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகி சின்ன வயசில் இருந்தால் போல் துள்ளி குதித்து ஓட முடியுங்க. முட்டி வலி மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு குதிகால் வலி இருக்குது, காலில் குடைச்சல் இருக்குது, முதுகு வலி இருக்குது, இடுப்பு வலி இருக்குதுனாலும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் எடுத்துருக்கிறது கருப்பு கொண்ட கடலைங்க. இந்த மாதிரி இருக்கிற கருப்பு கொண்ட கடலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. இது ரொம்ப பவர்ஃபுல்லானதுங்க. இதை ஒரு பவுலில் போட்டுட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இது நல்லா ஊறணும். நான் ஏற்கனவே ஊற வச்சு எடுத்திருக்கேன், அதை தான் இப்போ பயன்படுத்த போகிறேன். இந்த கொண்ட கடலையில் நம்ம உடம்புக்கு தேவையான நியூட்ரியன்ஸ், மினரல்ஸ்னு நிறையா சத்துக்கள் இருக்குது. இதை நம்ம இன்டேக்காக எடுத்துக்கும் போது நம்ம உடம்புக்கு நல்லது, நம்ம மூட்டுகளுக்கும் ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக வயசானவங்களாம் இதை நம்ம அடிக்கடி சாப்பாட்டில் எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லைங்க, நான் செய்ய போகிற இந்த மெத்தடையும் நீங்கள் செய்யலாம். இப்போ இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வீட்டு கிச்சனில் இருக்கிற கடுகு எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸி ஜார் க்ளீனாக இருக்கணுங்க, அதில் தண்ணி எதுவும் இருக்கக்கூடாது. ட்ரையான மிக்ஸி ஜாரில் 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். சப்போஸ் கடுகுல உளுத்தம் பருப்பு இருந்தால் பரவாயில்ல, அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் ட்ரையாக இந்த மாதிரி பொடி பண்ணிக்கோங்க. ரொம்ப நைஸாக வேணால், கொர கொரன்னு இருந்தால் போதும். இப்போ இது கூட நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற கொண்ட கடலையும் சேர்த்துக்க போகிறோம். நான் ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன், நிறையா சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துடலாங்க. ஒரு முறை அரைச்சி எடுத்த பிறகு கொஞ்சமாக நம்ம கொண்ட கடலை ஊற வச்ச அந்த தண்ணி சேர்த்து இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, நல்லா திக்காக இருக்கணுங்க. ரொம்ப தண்ணியாக அதுலேருந்து வடியக்கூடாது, இந்த மெத்தடில் இருக்கணும். அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருங்க. இதுவரையும் நீங்கள் பார்க்குற இந்த ஐடியாக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்கள யாருக்காவது ஒருத்தருக்கு இந்த ஐடியாக்கள் தேவைப்படலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டை ஒரு பவுலில் மாற்றிட்டேன். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. விளக்கெண்ணெய் நம்ம மசில்ஸ்க்கு நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி தருங்க. இந்த விளக்கெண்ணெயை இந்த மாதிரி செய்யும்போது மூட்டுகளுக்கு நல்ல ஒரு பசைத்தன்மை கிடைக்குங்க. அதனால இந்த மிக்ஸோட நம்ம விளக்கெண்ணையும் சேர்த்துக்கணும். அடுத்ததாக நம்ம சேர்த்துக்க போகிறது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த பேஸ்ட்டை நம்ம பயன்படுத்தும் போது கால் மூட்டுகளுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்தன் கிடைக்குங்க. கால் மூட்டு மட்டும் இல்லைங்க, கை மூட்டு, கழுத்து, ஜாயிண்ட்டு அப்படின்னு உங்களுக்கு எங்கேயாவது ஜாயிண்ட்லலாம் வீக்காக இருக்குது, மசில்ஸ் ரொம்ப டைட்டாக இருக்குது, ஸ்டிஃபாக இருக்குதுன்னா இந்த பேஸ்ட்டை இந்த மெத்தடில் அப்ளை பண்ணணும். இது எப்படி அப்ளை பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இதை ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு சின்னதாக கடாய் எடுத்துக்கோங்க.
அதில் ஒரு 3 போல் பூண்டு பற்கள் எடுத்திருக்கேன். அந்த பூண்டு பற்களை குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இது கூட 3 கிராம்பையும் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம வீட்டில் இருக்கிற புதினா இலைகள் எடுத்துக்கோங்க. இந்த புதினா இலைகள் ஒரு 6-7 போல் எடுத்துகிட்டு லேசாக உங்கள் கையில் இந்த மாதிரி கசக்கி எடுத்துக்கோங்க. இந்த புதினா நேச்சுரலாகவே நம்மளோட உடம்புல எங்கேயாவது வலி இருந்ததுன்னா அந்த வலியை எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. பாடி பெயின், நீ பெயின்னு நம்ம அதுக்குன்னு மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்றத விட இயற்கையான முறையில் இந்த மெத்தடில் செய்யும்போது எந்தவித பக்க விளைவும் வராது. இது உங்களோட உடம்புல இருக்க பலதரப்பட்ட வலிகளையும் டக்குன்னு எடுக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டான வலி நிவாரணி. இப்போ இந்த கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுப்பில் வச்சுட்டு இது கூட ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு ஒரு 25 ml இருக்குங்க இந்த நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா லோ ஃப்ளேமில் இது ஃப்ரை ஆகணும். கொஞ்ச நேரத்துலையே இந்த எண்ணெய் நல்லா பொங்கி வரும். இதிலிருந்து நல்ல ஒரு மருந்து வாசனை கூட நமக்கு வருங்க. இந்த மாதிரி இதை நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நல்லா இந்த நுரைப்புத்தன்மை அடங்கி அந்த பூண்டு உள்ளே போட்டிருக்க புதினா இலைகளோட கலர் லேசாக மாறும். அந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடணுங்க. இப்போ நம்ம இந்த எண்ணெயை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த எண்ணெய் உங்களுக்கு எப்போல்லாம் உடம்புல எங்கெல்லாம் வலி இருக்குதோ அங்கெல்லாம் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு வலி மருந்தாக யூஸ் பண்ணலாங்க. இதை நீங்கள் இந்த மாதிரி ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நம்ம இதை ஃபில்டர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இது கூட ஒரு 2 கற்பூரத்தையும் எண்ணெய் சூடாக இருக்கும் போதே சேர்த்துக்கோங்க. சூப்பரான வலி நிவாரணி வீட்லேயே ரெடி ஆயிடுச்சு. எந்தவித பக்க விளைவும் கிடையாது. இயற்கையான மெத்தடுங்க. இது யாருனாலும் யூஸ் பண்ணலாம். உடம்புல வலி, கை கால் வலி, கழுத்து வலி, தோள்பட்டை வலி, கால் வீக்கம், முட்டி வீக்கம்னு எங்கே உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் இந்த எண்ணெயை அப்ளை பண்ணலாம். இந்த எண்ணெய் எப்படி அப்ளை பண்ணணும்னு இப்போ சொல்கிறேன். இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மூட்டுக்களை வலுப்படுத்துறதுக்கு மூட்டுக்கள் வீக்காக இருக்கிறவங்க இந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணணும். கொண்டக்கடலை, கடுகு, மஞ்சத்தூள் இதெல்லாம் இந்த மூட்டுக்களை நல்லா வலுப்படுத்துறதுக்கும், மூட்டுகளுக்கு ரத்த ஓட்டத்தை கொடுக்கறதுக்கும், மூட்டுகளுக்கு அந்த பசைத்தன்மை கொடுக்கறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி நீங்கள் மூட்டில் பிரச்சனை இருக்கிறவங்க வாரம் 2லேருந்து 3 முறை அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் அப்படியே விட்டுறணும். நீங்கள் நடக்கிறது, அங்கங்கே மூவ் பண்ணுறதுன்னு இருக்கக்கூடாது. நல்லா ரிலாக்ஸாக உக்காந்துக்கிட்டு படுத்துக்கிட்டு இதை அப்ளை பண்ணுங்கள். குறைஞ்சது ஒரு 2 மணி நேரம் இதை அப்படியே வச்சுருங்கங்க. நல்லா ட்ரையான பிறகு நீங்கள் இதை வெது வெது தண்ணியில் வாஷ் பண்ணிவிடுங்க. இது வந்து மூட்டு ஸ்ட்ரென்த்தனிங்க்கு மட்டும்தாங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது உடம்புல எங்கே வலி இருந்தாலும் சரி பண்ணக்கூடிய இந்த ஆயில் எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்கிறேன். இந்த ஆயிலை இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் இருக்க பொருட்கள் எதையும் நீங்கள் வெளியில் எடுத்து போட தேவையில்லை. இந்த பொருட்கள் எண்ணெயில் இருக்கும்போது அந்த எண்ணெய் இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்குங்க.
எப்போ நீங்கள் இதை அப்ளை பண்ண போகிறீங்களோ கொஞ்சமாக எடுத்து வெது வெதுன்னு சூடு பண்ணிவிட்டு இதை நீங்கள் அப்ளை பண்ணணும். உங்களுக்கு கை கால் குடைச்சல், மூட்டு வலி, மூட்டு வீக்கம், குதிகால் வலி, கழுத்து வலி, தோள்பட்டை வலின்னு எந்த இடத்துல பிரச்சனை இருக்குதோ அந்த இடத்துல இந்த எண்ணெயை வெது வெதுன்னு அப்ளை பண்ணுங்கள். எவ்வளோ வலியாக இருந்தாலும் 5 நிமிஷத்தில் பறந்து போகுங்க. இது ஒரு அனுபவ உண்மைங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்களும் அதை ஃபீல் பண்ணுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.